கேழ்வரகு அடை எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 10 பல்லு போல் பூண்டு, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். அதாவது ராகி. நான் ஒரு 300 கிராம் அளவு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் பெருங்காய பொடி, அலசி வச்ச முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டுக்கலாம். முருங்கைக்கீரை கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவு கூட கலந்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ மாவு இது மாதிரி பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அடை தட்ட வரும். இப்போ இதுலேருந்து ஒரு போர்ஷன் ஆஃப் ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். கல் காஞ்சிடுச்சு. அடுப்பு மிதமான தீயில வச்சு இப்படியே தட்ட வேண்டியது தான். நமக்கு எவ்வளோ மெலிசாக வேணுமோ அவ்வளோ மெலிசாக தட்டி எடுத்துக்கலாம். ஸோ ராகியில் ரொம்ப கால்சியமும் இருக்குது. அதே போல் முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா அதிகமான அயன் சத்து இருக்குது, இரும்பு சத்து. ஸோ இதை வாரத்துக்கு ஒரு தடவை உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையாக இருந்தால் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அடுப்பு மிதமான தீயில தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அடை நல்லா வெந்திருக்கும். பாருங்க, இப்போ நம்ம அடையை திருப்பி போட்டுடலாம். இப்போ நம்ம அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே முடிஞ்சால் உங்கள் கமெண்ட்டையும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அதே போல் இது மாதிரி புது புது டிஷ்ஷை நம்ம பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். Thank you all.